ப்ரோ, எப்படி போனீங்களோ அப்படியே வந்துட்டீங்கல்ல?
ஆமா வருண், அதே சட்டை, அதே தாடி, அதே தலைமுடி, அதே நான்.
அதே சிரிப்பு எல்லாமே வந்துருச்சு.
இப்ப சிரிப்பன எடப்பாடி பழனிசாமி தான்ப்பா.
ம்.
அதிமுகவுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லார்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு மகிழ்ந்து மகிழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காராம்.
ஆமா, புது பொலிவோட இருக்கிறாரு இந்த மாநாட்டுக்கு அப்புறம். ஆனா இப்போ கொஞ்சம் கோவப்பட்டிருக்காரு.
ம். ம்.
அதுவும் மெட்ரோ நிர்வாகத்து மேல கடும் கோவப்பட்டிருக்காரு.
ம்.
இது வரலாற்று பிழைய பண்ணிட்டீங்கன்னுலாம் கொந்தளிச்சிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த கோயம்பேடு இல்ல அவருக்கு
அவருக்கு டிக்கெட் தரலையாமா? எழுச்சி நாயகன், வீர நாயகன்.
ஆமா, அவருக்கு வந்து அதை கார்டெல்லாம் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் மெட்ரோல. இவர் போய் பார்த்தாரா இல்ல போனவங்க யாராவது சொன்னாங்களான்னு தெரியல. இப்ப என்ன பஞ்சாயத்து ஆயிருக்குன்னா, அந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்குல்ல, அதுக்கு புரட்சி தலைவி டாக்டர் ஜெ ஜெயலலிதா பேருந்து புறநகர் பேருந்து நிலையம் தான் பேரு.
ம்.
அதை தான் வந்து மெட்ரோல அந்த ஸ்டாப்புக்கு சொல்லிட்டு இருந்தாங்க அறிவிப்புல.
ம். ம்.
ஆனா இப்போ ஒரு சில நாட்களா வந்து அதை மாத்திட்டாங்க, வெறும் புறநகர் பேருந்து நிலையம் சொல்றாங்க.
ம்.
ஸோ இது வந்து கண்டனத்துக்குரியது, இருட்டடிப்பு செய்யறாங்க முன்னாள் முதல்வரை, இது பண்ணவே கூடாதுன்னு சொல்லி மெட்ரோ நிர்வாகத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு.
ம்.
திரும்பியும் வந்து புரட்சி தலைவி டாக்டர் ஜெ ஜெயலலிதா புறநகர் பேருந்து நிலையம் அப்படி.
ஆமா, அதுக்குள்ள கோயம்பேடு தாண்டி பக்கத்து ஸ்டேஷனுக்கு வந்து போயிடும். ஓகே, அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ, ஆ.
ஆனா என்ன தெரியுமா, இப்பவும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில கூட அப்படிதான் சொன்னாங்களாம்.
அப்படியா?
நம்ம இருக்கிற மூத்த நிருபர்கள்லாம் நிறைய பேர் மெட்ரோல தானே வராங்க, அப்படிலாம் செக் பண்ணா அப்படிதான் வந்துகிட்டு இருக்கான்.
ஆ. இல்ல, நேத்து ஒருவேளை லீவுனால நம்ம நிருபர்கள் வந்திருக்க மாட்டாங்க.
ஒரு மேபி அந்த ஒரு ட்ரெயின்ல ஏதாவது மிஸ் ஆயிருக்கலாம்னு தெரியல. என்ன தவறான தகவலை சொல்றாராங்கிறது தெரியல எடப்பாடி பழனிசாமி. ஆனா சொல்லிட்டு தான் இருக்காங்களாம்.
ஆ.
அதை அதே சில பேருக்கு டிஸ்டர்ப் பண்ணும்.
ஓகே.
சிஎம்பிடினா முடிஞ்சு போயிடும்.
ம்.
இவ்வளவு லென்த்தா சொல்றப்ப பொழுதுனி அதை கேட்டுட்டு இருக்க முடியாது இல்ல. அதுக்குன்னு அவங்க மரியாதை குறைவா யாரும் சொல்ல போறது கிடையாது.
இல்ல.
ஒவ்வொரு ஸ்டேஷனுமே லென்த் லென்த்தால பிரிச்சிருவாங்க 1.5 கிலோமீட்டருக்கு.
ஆமா, அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெளி மாநிலத்திலிருந்து வரவங்கலாம் சில பேர் ஆலந்தூர் மெட்ரோன்னு சொன்னா அது என்ன வேற மாதிரி இருக்கே பேருன்னு யோசிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அப்புறம் பக்கத்துல இருந்து பேசிட்டே இருந்திருப்பாங்க, என்ன பையா பானிபூரி சாப்பிட்டாச்சான்ட்டு. அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் போயிடும், நங்கநல்லூர் வந்துரும்.
ஆமா.
இல்லைங்க ஆலந்தூர்ல இருக்கணும், இல்லையாப்பா அது நங்கநல்லூருங்கிற மாதிரி ஆயிடும்.
ஓகே.
சரி, ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து உற்சாகமா இருக்காருன்னு நம்ம சொன்னோம்ல, அந்த உற்சாகத்துலதான் வந்து அப்படி அறிக்கையெல்லாம் வர்றது காரணம் அதான்.
ம். என்ன பண்றதுன்னு தெரியலன்ட்டு ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரு போல.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து செல்லூர் ராஜூ பிரஸ் மீட் வச்சிருந்தாரு.
ம்.
பொதுச் செயலாளர் அவர்கள், இப்ப எடப்பாடி யாருன்னு தான் குறிப்பிடுறாரு, பொதுச் செயலாளர் அவர்களுங்கிறாங்க.
ம். அவர்கள். ம்.
இன்னும் போக போக பொதுச் செயலாளருக்கு முன்னாடி நிரந்தர பொதுச் செயலாளர்னு நிரந்தரத்தை போட்டாலும் போட்டுருவாங்க.
அது அன்னைக்கே ஒருத்தர் சொல்லிட்டாரு, அதிமுக நிர்வாகி ஒருத்தர் வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாநாட்டுல.
அப்ப ஜெயலலிதாவை சொன்னது, அதுக்கப்புறம் சசிகலாவை சொன்னது,
ஆ. ஆமா, இப்ப ஆர்பி உதயகுமாரை கேட்டாலே நிரந்தர பொதுச் செயலாளர் இவர் தான் சொல்லுவாரு.
அதிமுக டிக்ஷனரி நிரந்தரங்கிறது டெம்பரவரி தான்
ஆ. ஆமா, அந்த மாதிரிதான் இருக்கு.
அவங்க டிக்ஷனரியில. சரி, என்ன சொல்றாருன்னா, நாங்க அப்டேட்ல வந்து எல்லாமே எடப்பாடியார்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் அம்மாவும் புரட்சி தலைவரும் இருந்தப்ப கூட இவ்வளவு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது கிடையாது.
ஆ.
நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து நடத்தினாரு அவரு. எங்க 3 மாவட்டத்தையும் ஒன்னா சேர்த்தாப்பா, உங்களை நம்பிதான்ப்பா நான் நடத்துறேன், சிறப்பா முடிச்சு கொடுத்துருங்க அப்பான்னு சொன்னாரு. அதே மாதிரி நாங்க வெற்றிகரமா முடிச்சு கொடுத்தோம். நான் சொன்னபடியே கிண்ண சாதனை நடந்துச்சா இல்லையான்னு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
ரிப்போர்ட்டர்லாம் அதெல்லாம் ஒண்ணும் நடக்கவே இல்லைங்கிற மாதிரி பார்க்க, நடந்துச்சு இல்ல கிண்ண சாதனை பண்ணோம் இல்லைங்கிறாரு.
ம்.
எங்க கிண்ண சாதனை பண்ணாங்க?
என்ன ஓ அந்த புளியோதரை கொட்டுனதை சொல்றாரோ? இந்த அளவுக்கு அதிகமான டன் கணக்குல வேஸ்ட் ஆனது இப்பதான் நினைக்கிறேன். ஸோ அத சொல்றாரு போல.
ஆமா, ஆனா பொதுச் செயலாளர் வந்து என்ன முடிவெடுப்பாரு என்ன யோசிப்பாருங்கிறத அந்த பிரம்மாவுக்கே தெரியாது அப்படின்ட்டு இருக்காரு.
ம்ஹும்.
அப்ப என்ன அர்த்தம், ஜெயலலிதா கிட்டதான் அந்த மாதிரி ஒரு பிம்பம் இருந்தது, ஞாபகம் இருக்கா இல்லையா?
அவர்
என்ன முடிவெடுப்பாங்கன்னே தெரியாது, போயஸ் கார்டன்ல இருந்து வரும் உத்தரவு வரும், அதை படி செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப எடப்பாடி மாத்திக்கிட்டு இருக்காங்க அங்க இருக்க ஆட்களே.
ம், ம். ஓஹோ! எடப்பாடிக்கு தெரியுமா என்ன முடிவு எடுக்க போறோங்கிறது? இல்ல ஜீட்ட தான் கேட்கணுமா?
அது அவருக்கு தான் தெரியும்.
ஜிக்கு தான் தெரியும் அப்ப.
இந்த சைடு ஏடிஎம்கேனா கூட்டணியில் இருக்கிற பிஜேபி, அதுல யாரை பத்தி பேசுவாங்க?
ம்.
அண்ணாமலை பத்தி தான் பேசுவாங்க. அண்ணாமலை பாத யாத்திரை போக போறாரு அப்படின்னாங்க. பாத யாத்திரை நான் ஸ்டாப்பா நடக்க போகுதான் முதல்ல சொன்னாங்க.
ம்.
2ஆம் கட்டம், 3ஆம் கட்டம், 4ஆம் கட்டம், பார்ட் 6, பார்ட் 7 வெப் சீரிஸ் மாதிரி போய்கிட்டு இருக்காது. அவ்வளவு பார்ட் தேவையா?
ஆமா. ஆனா வந்து வேற வழி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் விட்டுருக்காங்க.
ஆமா. இப்ப என்னன்னா நிறைய மனுக்கள் வந்து குவிதான் அவர்கிட்ட, இந்த நடவடிக்கை எடுங்க, இந்த மாதிரி கோரிக்கை நிறைவேற்றுங்கன்ட்டு.
ம்.
அவர் அண்ணாமலை என்ன பண்ணிருக்காரு, ஐயோ இவ்வளவு வந்துச்சுன்னா நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மனுக்களை எல்லாம் வாங்கி ஆய்வு பண்றதுக்கு 30 பேர் கொண்ட குழு போட்டிருக்காராம்.
30 பேர் கொண்ட குழுவா? போனது 40 தொகுதி, 30 பேர் கொண்ட குழு வேறயா?
ஆமா, இதான் ஏதோ முதல் தான் முடிஞ்சிருக்கு, முதல் கட்டம் தான் முடிஞ்சிருக்கான்.
ம்.
ரெண்டாம் கட்ட பயணம் வந்து அடுத்த மாதம் 2ஆம் தேதியிலிருந்து தேனியிலிருந்து ஆரம்பிக்க போறாங்க.
ம்.
மூன்றாம் கட்ட பயணம் அக்டோபர்ல தஞ்சாவூர்ல தான் ஆரம்பிக்க போறாங்க. நான்காம் கட்ட பயணம், ஐந்தாம் கட்ட பயணம். ராகுல் காந்தி ஒரே கட்டமா தான் நடந்தாரு.
நடந்தாரு. அவர் இப்ப செகண்ட் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து இந்தியா முழுக்க அது.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே, ஆமா, அது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே 2 ஃபேஸ் ஆரம்பிச்சாரு. திரும்பி சென்னை வந்துட்டு பிரேக் எடுத்து தான் திரும்பி போனாரு.
ஆமா, அதுலயே ஆரம்பிச்சாரு. ஆனா வந்து இந்த குழு அமைச்சிருக்காருல, 30 பேர் கொண்ட குழு. இது மாதிரி இந்த பாத யாத்திரையில கூட்டம் கூட்டும் குழுன்னு ஒண்ணு அறிவிச்சா கொஞ்சம் கூட்டமாவது வரும்.
இப்ப ஆல்ரெடி கூட்டத்துக்குள்ள தானேப்பா போறாங்க, அங்கேயும் கூட்டம் இல்லையா? ஆக்சுவலி அண்ணாமலை வராருன்னு எல்லாம் கிளம்பி போயிறாங்க போல, கூட்டம் கூடிடக்கூடாது இந்த இடத்துல அப்படி.
அங்கேயுமே கொஞ்சம் ஆமா, இவ போயிட்டு ஏதாவது டீ கடையில பேசிட்டு. ஆனா மனுக்கள்லாம் வந்து சில இதெல்லாம் கீழே கிடந்ததெல்லாம் சொன்னாங்க.
அதுதான், அது எதுக்கு ஒரு குழுங்கிறது தான் தெரியல.
ஆமா, வாங்கிட்டு கீழே தான் போடுறாங்க. அது எது குழு அமைச்சிருக்காருன்னு தெரியல. ஆனா அவங்க கட்சியில இருக்காங்கல்ல சசிகலா புஷ்பா, அவங்கள வந்து நம்ம நிருபர்லாம் ராம்சங்கர் வந்து பேட்டி எடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் அதிக கிரேஸ், மக்கள் கிரேஸ் யாருக்கு இருக்குன்னா அது அண்ணாமலைக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ராம்சங்கர்ட்ட கேளு, அவங்க சொல்றப்ப சிரிச்சாங்களா சிரிக்கலையா அப்படிங்கிறது.
கேட்டுருவோம். ஆனா வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் நம்ம நினைச்சுக்க வேண்டியதான். ஓகே.
சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து எஸ்.வி. சேகர் இருக்காருல்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த பெண் பத்திரிகையாளருக்கு எதிராக அவதூறு பரப்புனாருன்னு சொல்லி ஒரு வழக்கு இருந்தது. அந்த வழக்குக்கு உச்சநீதிமன்றத்துல போய் என்னை இந்த வழக்குல இருந்து விடுவீங்கலாம் கேட்டிருந்தாரு.
ம்.
அங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சொட்டு மருந்து போடும்போது தெரியாம போஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
ம். ம்.
நாங்க வழக்குல இருந்தெல்லாம் விடுவிக்க முடியாது, நீங்க போய் லோக்கல் கோர்ட்ல வச்சு பாத்துக்குங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு அவர் வந்து நீதிமன்றத்துல ஆஜராயிருந்தாரு இங்க சென்னையில.
ம்.
அங்க வந்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திக்கும் போது வந்து நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்களே சொட்டு மருந்து அப்படின்னோடனே, ஆமா கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணா எல்லாருமே வந்து அந்த சொட்டு மருந்து பயன்படுத்துவாங்க, இங்க பாருங்க நான் கூட வச்சிருக்கேன்னு டக்குன்னு பாக்கெட்ல இருந்து எடுத்து காட்டினாரு.
ம். Property comedy.
எடுத்துட்டு வந்திருக்காரு அது.
ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா ஆப்ரேஷன் பண்ற சமயத்துல மட்டும் தான் போடுவாங்களே தவிர வருஷக்கணக்கா போட்டுட்டே இருக்க மாட்டாங்க. அது சிம்பிள் லாஜிக்கா இந்த காமெடியில மிஸ் பண்ணியிருக்காரு எஸ்.வி. சேகர்.
இல்ல அப்ப போட்டதை வச்சிருந்திருக்காரு இப்ப இன்னும் இப்போ வரையும்.
எல்லாரையும் ஓ, அது நீதிமன்றத்துல காமிக்கிறாரா அவரு?
ஏன்னா ஆதாரம்ல அது, நீதிமன்றம் ஒரு ஆதாரமா எவிடன்ஸா ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
2018ல போட்ட சொட்டு போடுதான் ஒண்ணு வச்சிருக்காரு.
எக்ஸ்பைரி ஆனா கூட அது இந்த இதுல வழக்குல சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால வச்சிருக்காரு போல.
வழக்கோட ஆதாரம் இதுதான் அதுட்டு நல்லா சொல்றாங்கப்பா டீட்டெயிலு.
ஆமா.
இதெல்லாம் நம்ப வேண்டியதா இருக்கு நம்ம.
நடிகை விஜயலட்சுமிக்கும் சீமானுக்குமான அந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்குல்ல.
ம்.
இன்னைக்கு வந்து அவங்க சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல போய் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. நானும் சீமானும் வந்து கணவன் மனைவியாவே வாழ்ந்தோம். 2008-9 காலகட்டத்துல என்னை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வச்சு கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டாரு. மாலை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவர் வந்து பெரியாரிஸ்ட் அப்புறம் கிறிஸ்தவர் அப்படிங்கிறதுனால தாலி கட்டுறதுல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாரு.
ம்.
அப்போ வந்து என்னை இந்த விஷயத்த வெளியே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா 2011 வரையும் வெளியே சொல்லலாங்கிறதுக்கப்புறம் நானே வந்து புகார் கொடுத்தேன்.
ம்.
ஆனா சரியான நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரும்ப புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
செய்தியாளர்கள் கேட்டாங்க, இவ்வளவு நாள் ஏன் கொடுக்காம இப்போ திடீர்னு வரீங்க, இவ்வளோ ஆண்டுகள் கொடுக்காம இப்ப ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக ஆட்சியில நடவடிக்கை எடுக்கல, இப்போ வந்து நடவடிக்கை எடுப்பாங்கிற மாதிரி நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவ்வளோ நாள்ல இவ்வளோ ஆண்டுகள். ம். ம்.
அவரை கைது பண்ற வரையும் என்னை ஏமாத்திட்டாரு, அவரை கைது பண்ற வரையும் நான் ஓய மாட்டேன், போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, கண்கலங்கெல்லாம் பேசியிருக்காங்க.
ம்.
ஒரு சகோதரிக்கு, உங்க சகோதரிக்கு எப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா நீங்க யார் பக்கம் நிப்பீங்க, இந்த மாதிரி எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கதறியெல்லாம் வந்து அழுதாங்க ப்ரெஸ் மீட்ல.
ஓகே.
அதெல்லாம் தாண்டி நான் விடவே மாட்டேன், வழக்கு போட்டு ஜெயில தள்ளுவேன் அப்படின்லாம் வந்து சபதம் எடுத்தாங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி சீமான் வந்து நேற்று ஒரு கல்யாண நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு.
ம்.
அதுல கலந்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, மோடி தமிழ்நாட்டுல போட்டிட்டாருன்னா அவரை எதிர்த்து நான் போட்டியிட தயார் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓஹோ,
எப்படி போட்டியிட மாட்டாருன்னு தெரிஞ்சுட்டானே ட்ரிக்கா சொல்றாரு பாத்தியா?
போட்டியிட மாட்டாரா கன்ஃபார்மா? இவங்க வேற
ராமநாதபுரம் ராமர், ராமநாதபுரம் ராமர் கோயில் திறக்கிறாங்கன்னு கனெக்ஷன்ல தான்ப்பா சொல்றாங்க.
சொல்றாங்க, இருந்தாலும் அண்ணன் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு.
ஏன்பா அவரே தமிழ்நாடு பதற்றத்துல தான் எங்க போனாலும் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுல போட்டிடுவாரா?
ம்.
ராகுல் காந்திக்கு என்னாச்சு 2019ல?
ஆமா ஆயிடுச்சு. இல்ல எனக்கு என்ன, அவர் பேசிக்கிட்டே இருக்காரு எங்க போனாலும் தமிழ்னு, இதை டார்கெட் பண்றாரோங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது.
டவுட் இருக்கு. டார்கெட் பண்ணா அப்ப என்ன அர்த்தம்? நின்னா தோத்துட்டோம்னா சர்வதேச விருதெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம் அடிக்கடி, மானபங்கம் ஆயிடும்ல.
ஆமா, அது பெரிய, ஆமா, சர்வதேச அளவுல செய்தி ஆயிடுவாரு. சரி, ஓகே.
அண்ணாநகர் டவர் பார்க்ல சென்னை தினம் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஓவிய கண்காட்சி நடந்திருக்கு. அதை தொடங்கி வச்சிருக்காரு மாநகராட்சி ஆணையர் Radhakrishnan IAS.
ம். ம்.
தொடங்கி வச்சவர் அந்த சென்னையை பத்தின ஓவியங்களா வரைய வச்சிருந்தாங்க மாணவர்கள் நிறைய பேரு. அதை காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல திமுக கட்சிக்காரங்க சிலர் போய் வந்து ஒவ்வொரு ஸ்டாலுக்கும் நீங்க 2000 3000 பணம் வாங்குறீங்க, அதுக்கு பிறகு ஏன் இந்த மாதிரி விழாவுக்கு எல்லாமே வந்து எம்எல்ஏவையும் கவுன்சிலர் நீ கூப்பிடுறது இல்லைன்னு சொல்லிட்டு ராதாகிருஷ்ணனை கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருந்திருக்காரு.
ஓகே. ம்.
அந்த நபர் யாருன்னா திமுகவை சேர்ந்த ஜெயசங்கர் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. ஆனா எதையுமே வந்து ராதாகிருஷ்ணன் காதுல வாங்காத மாதிரி போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல ஜெயசங்கர் வந்து திரும்ப திரும்ப அதே சொல்றதுனால கடுப்பான வந்து ராதாகிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா, இங்க ஒவ்வொரு ஸ்டாலுக்கும் எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லுங்க, நானே என் பாக்கெட்ல இருந்து கொடுத்துட்றேங்கிறதையும் சொல்லிட்டாரு.
ம்.
அதற்கு பிறகு அந்த நபர் வந்து விடவே இல்லை. கூட இருந்த இன்னொரு நபர் வந்து என்ன பண்ணாருன்னா, இங்க அடிக்கடி டவர் பார்க்ல இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்துறதுனால பப்ளிக் நியூசன்ஸா இருக்குன்றத ராதாகிருஷ்ணனுக்கே சொல்லியிருக்காரு.
ம்.
ராதாகிருஷ்ணன் வந்து என்ன பக்கத்துல இருந்த அதிகாரிகளை கூப்பிட்டு, அப்பா இனிமேட்டு டவர் பார்க்ல எந்த நிகழ்ச்சியும் இங்க நடத்தாதீங்க, சென்னையில நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய பேர் கூப்பிட்டு இருக்காங்க நிகழ்ச்சி நடத்த வாங்க வாங்கன்ட்டு, நம்ம அங்க நடத்திக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு. அப்ப இந்த நபர்கள் விடவே இல்லை, தொடர்ந்து கேள்வி மேல கேள்வி கேட்க அந்த நபரும் ராதாகிருஷ்ணனும் நடந்து பிரஸ்ஸை தாண்டி அந்த வீடியோலாம் தாண்டி போயிட்டு இருக்க ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, நீங்க எங்கெங்க மாமூல் வாங்குறீங்கன்னு எனக்கு தெரியும், இப்பயே வந்து லைவ்ல எல்லார்ட்டையும் சொல்லிடுவேங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம், திமுக கட்சிக்காரங்க மாமூல் வாங்கிட்டு இருக்காங்கிறத ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்திருக்காரு மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன்.
ம்.
இது விடியல் ஆட்சியா அப்படிங்கிற கேள்வி எழுமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஒரு மாநகராட்சி ஆணையருக்கே உத்தரவு போடுறாங்க திமுக கட்சிக்காரங்க.
ம். ஆமா. இப்போ வந்து ஆமா, அவரு சென்னை மாநகராட்சி ஆணையருக்கே விழா நீங்க எங்க நடத்தணும்ட்டு வந்து திமுக காரங்க பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அவரும் பதறிதான் போறாரு அந்த இடத்த விட்டு. ஆமா,
மாமூல் வாங்கினதை அவர் வெளியே சொன்னார்னா அவங்கெல்லாம் மாட்டிடுவாங்கல்ல.
நிச்சயம் மாட்டிடுவாங்க. அவர் தான் சொல்லிட்டாரு.
ஆமா, அவர் சொல்ல சொல்ல
அவர் என்ன இன்டைரக்டா அந்த நபர் என்ன கேட்க வந்திருக்காருன்னா, நீங்க 2000 3000 வாங்குறீங்கன்னு என்ன அர்த்தம், நீங்க மட்டும் வாங்கிட்டு போறீங்கன்னா ராதாகிருஷ்ணன் அவர் பாக்கெட்ல வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு, அது சென்னையோட இதுக்கு தானே வரப்போகுது.
எங்களுக்கு ஆமா, எங்களுக்கும் கொஞ்சம் கட்டிங் கேக்குறாங்களோ.
அதுதான் இன்டைரக்டா அப்படி சுத்தி சுத்தி வந்து வந்து இங்க ஒரு நின்றுட்டு இருக்கோம் கட்சி நிர்வாகிகள் நாங்க நிக்கிறோம், எங்களை மீறி என்ன செயல்படுறோங்கிறது அந்த துணிதான் அது. பட் திமுக மேல இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த மாதிரி அடாவடி பண்றது, அராஜகம் பண்றது, பொதுமக்கள்கிட்ட பண்றதுங்கிற பேர்லாம் இருந்துச்சு.
ஓகே.
இப்ப ஒரு படி மேல போய் IAS ஆபீசர்ட்டே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, அதுவும் வந்து முக்கியமான பொறுப்புல இருக்காரு, சென்னை மாநகராட்சி ஆணையரா இருக்காரு, முதல்வரோட தினசரி சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அவரே வந்து ஒரு திமுக நிர்வாகி வந்து மிரட்டுற தொனியில பேசியிருக்காரு.
இவர் மேல ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்தாதான் அடுத்தவங்களுக்கு பயம் வரும். ஒரு சாதாரண ஒரு நிர்வாகியை அப்படி மிரட்ட முடியும்னா அவங்களுக்கு மேல இருக்கவங்க என்ன யோசிப்பாங்க, அப்ப நம்பாச்சு நடக்குதுப்பா, நம்ம சொல்றதா இங்க சட்டம்னு ஒவ்வொருத்தரும் நினைக்க ஆரம்பிச்சாங்கன்னா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும், சந்து சிரிச்சிடும்.
ம். செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து இன்னைக்கு வந்து அந்த சிறப்பு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். ஏன்னா வந்து 28ஆம் தேதியோட அந்த நீதிமன்ற காவல் முடியுது. இன்னைக்கு ஆஜர்படுத்தினதுக்கு அப்புறம் அதை செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் நீட்டிச்சிருக்காங்க நீதிமன்ற காவலை.
ம். ம்.
செந்தில் பாலாஜி தரப்புல அந்த எம்எல்ஏ எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்துல ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, ஜாமீன் வேணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஜாமீன் எல்லாம் நீங்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல போய் பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அந்த மூக்கு போக போறாங்க.
ம்.
ஆனா செப்டம்பர் 15 வரையும் அவரு காவல்ல இருப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
அப்ப செப்டம்பர் 16ஆம் தேதி திருப்பி வெளியே வருவாரா அவரு?
வருவாரா?
அப்பப்ப இல்ல வெளியே வருவாருன்னா ஜெயில் விட்டு இந்த இதுக்காக வர்றதப்பதான் வெளியே பாக்குறாரு, வெளி உலகத்தை பாக்குறாரு.
ஓ! ஆமா. இன்னைக்கு தொண்டர்கள்லாம் வேற வந்தோடனே நிறைய ஆதரவாளர்கள்லாம் வந்து செல்ஃபி வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதுல கொஞ்சம் தாடிலாம் ஷேவ் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு கொஞ்சம் உற்சாகமா தான் தெரிஞ்சாரு. ரொம்ப நாள் சோர்வா இருந்தது.
செந்தில் பாலாஜி அடுத்து என்ன கோரிக்கை வைப்பாருன்னா, ஐயா நீங்க செப்டம்பர் 15 அவ்வளவு டைம்லாம் நீங்க போடாதீங்க, செப்டம்பர் 5 போடுங்க, அடுத்து செப்டம்பர் 10 போடுங்க, இப்படி வச்சீங்கன்னா அடிக்கடி நானா வெளி உலகம் என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துப்பேன், உள்ளேயே 5 நாள் இருக்க முடியாது இல்ல வெளி உலகத்தை பார்க்காம.
ஆ. வெளிய பார்த்துப்பேன் அப்படிங்கிற. ஆமா.
சென்னை தண்டையார்பேட்டை எஸ்ஐ வந்து பாலமுருகன், இவர் வந்து மஃப்டியில ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்காரு. பிள்ளைநகர் மேம்பாலத்துல ஒரு 4 இளைஞர்கள், 4 மாணவர்கள் தான் கரெக்டா சொல்லணும் அவங்கள சொல்லணும்னா, ஏதோ ஒரு போதையில இருக்க மாதிரி இருந்திருக்கு, கூப்பிட்டுருக்காரு.
ம்.
கூப்பிட்டோடனே மாணவர்கள் வந்து 4 பேர் என்னை கூப்பிடுயான்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐயை போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க. அவர் முகமெல்லாம் வீங்கி போய் மூக்குல இருக்க எலும்பே உடஞ்சு போயிருச்சான்.
ம்.
இப்ப அந்த 4 மாணவர்கள்லாம் 10th +2 தான் படிக்கிறாங்க. எல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு என்ன பண்றேனே தெரியாம ஒரு எஸ்ஐ போட்டு அடிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா இவங்க வந்து பேர் மட்டும் வைக்கிறாங்க தமிழ்நாட்டு அரசுல இருந்து கஞ்சா 2.0 3.0 அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஓயவே இல்லை.
பாருங்க. வேட்டை.
இது ஒரு சம்பவம், ஒரு எஸ்ஐக்கே இந்த கதி, இதெல்லாம் மாணவர்கள் பண்றது.
ஆமா.
இதே மாதிரி போன வாரம் காட்டுப்பாக்கம் பகுதியில இதே மாதிரி ரோந்து பணியில போய்கிட்டு இருந்த ஒரு காவலரை கத்தி காட்டி மிரட்டியிருக்காங்க கஞ்சா போட்ட இளைஞர்கள்.
ஆமா.
இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. இதே 2 நாளைக்கு முன்னாடி கடலூர்ல பாலச்சந்தருங்கிற ஒரு 23 வயசு இளைஞர், அவர் வந்து ஒரு பட்டதாரி, அவரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு சாப்பிட போயிருக்காரு. அப்ப 2-3 பேர் நின்றுருக்காங்க. கொஞ்சம் வழி விடுங்கன்னு தான் அவர் கேட்டிருக்காரு. என்னையே நீ வழிவிட சொல்லுவியா, நான் யாரு தெரியுமா, நான் வந்து அயனாவரம் சங்கர் பாய் ஆள்னான்னு சொல்லிட்டு கூட இந்த 4 பேர் இந்த பாலச்சந்தர் அடி அடின்னு அடிச்சு அந்த பாலச்சந்தர் இறந்துமே போயிட்டாரு. அந்த 4 பேர் கஞ்சா அடிச்சிருந்தாங்களாம். இப்ப கஞ்சானால 3 சம்பவம் நம்ம சொல்றோம். ஒரு எஸ்ஐ பாதிக்க, ஒரு எஸ்ஐக்கே அந்த கதி, ஒரு வழிவிடுங்கன்னு சொன்னதுக்கெல்லாமா போட்டு கொள்ளுவாங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சினிமால தான் சொல்லுவோம் இந்த மாதிரி நடக்குமான்ட்டு, நிகழ்காலத்துல நம்ம கண்முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு.
அதெல்லாம் வந்து இந்த போதை தான் வந்து நிகழ்த்தி காட்டிக்கிட்டு இருக்கு.
எல்லாமே கஞ்சா தான் இருக்கு. 2.0 3.0 4.1 பேர் வச்சா மட்டும் போதாது, செயல்படுத்தணும், ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் இந்த மாணவர்கள்கிட்ட தொடர்ந்து இது போய்கிட்டே இருக்கு. மேல உங்களுக்கு தெரியாத உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ம். ஆமா. என்ன பண்ணிட்டு இருக்குங்கிற கேள்வி அரச நோக்கியுமே கேட்கணும். அரசுமே சும்மா பேர் வச்சு நீங்க சொன்ன மாதிரி பேர் தான் வைக்கிறாங்க. இதுல காவல்துறையினருமே சில பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. கஞ்சா வியாபாரிகள்ட்ட பணம் வாங்குறது இதெல்லாம். இப்ப அது காவல்துறைக்கே திரும்பி வந்திருக்கு பாத்தீங்கல்ல. ஒருத்தர் வந்து தாக்கப்பட்டிருக்காரு. இனிமே அதை துரிதப்படுத்தணும் காவல்துறை. அரசுமே இதுல வந்து ரொம்ப இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் இந்த கஞ்சாவை.
இளைஞர்கள்கிட்ட தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. முக்கியமா பள்ளி மாணவர்கள்ட்ட, கல்லூரி மாணவர்கள்ட்ட கஞ்சா போய்கிட்டே இருக்கு. ஏன்னா வந்து 35 வயசுக்கு மேல இருக்கவங்க டாஸ்மாக்ல விழுந்து கிடக்குறாங்க.
ம்.
இப்ப இளைஞர்களுக்கு கஞ்சா. என்ன தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்குன்னு புரியவே இல்லையே. அதே மாதிரி இன்னொரு சம்பவம், நாங்குநேரியில அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு அந்த பதட்டமே இன்னும் ஓயவே இல்லை. அதுக்குள்ள கரூர்ல உப்பிடமங்கலத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
உப்பிடமங்கலம் ஜீவா, இவர் வந்து 10th படிச்சுக்கிட்டு இருக்காரு, பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர், அரசாங்க பள்ளியில படிக்கிறாரு. டெய்லி வந்து அரசாங்க பேருந்துல வந்து வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் வந்து போயிட்டு இருக்காரு. அதே பேருந்துல புலியூர் அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் வருவாங்களாம். 23ஆம் தேதி 2 பேருக்கும் சண்டை நடந்திருக்கு, ஜீவாவுக்கும் அந்த +2 படிக்கிற பசங்களுக்கும். உடனே அந்த +2 படிக்கிற பசங்க என்ன பண்ணிருக்காங்க, ஜீவா வீட்டுக்குள்ள புகுந்து என்னையே நீ ஏத்து பேசுவான்னு சொல்லிட்டு ஜீவாவையும் அவங்க பாட்டியும் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இப்ப ஜீவாவும் அவங்க பாட்டியும் ஹாஸ்பிட்டல் வந்து படுத்து கிடக்குறாங்க. இப்ப இந்த 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது என்ன அரசாங்க பள்ளியில என்ன சொல்லி தராங்கிறது புரியவே இல்லை.
ம்.
நான் அரசாங்க பள்ளியை மட்டமா நான் சொல்லலை. இப்ப கூட முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து காலை உணவு திட்டம்லாம் தொடங்கி வச்சிருக்காரு, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனா நாங்குநேரியா இருக்கட்டும் இல்ல உப்பிடமங்கலமா இருக்கட்டும், நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஃபுல்லா அரசாங்க பள்ளி தான் சுத்தி சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. அரசாங்கம் நினைச்சா அந்த மாணவர்களுக்கு இதெல்லாம் சமூக நீதியெல்லாம் மேடைக்கு மேடை எல்லா கல்யாண நிகழ்ச்சியும் பேசிட்டு இருக்காருல்ல, போய் ஸ்கூல்ல இன்னும் ஆணித்தரமா சொல்லி தரலாம்ல அங்க இருக்கிற மாணவர்களுக்கு.
ஆமா. பள்ளிக்கல்வித்துறை வந்து இந்த சாதிங்கிறத மாணவர்கள் மனசுல இருந்து வெளியே எடுத்து போடணும். அதே மாரி குடும்பங்கள்லயும் இது விதைக்கப்படுது. சாதிங்கிறது. நீ அவனோட சேராத, இவனோட பேசாதன்ட்டு.
ம்.
அரசும் குடும்பமும் சேர்ந்தா தான் இத வந்து சரி செய்ய முடியும். ஆனா சரி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இது.
ம்.
இங்க சாதி மாரி நம்ம வட இந்தியால பார்த்தோம். யூபில மதம். அங்க வந்து ஒரு பையன் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த 7 வயது சிறுவனை வந்து ஒரு ஆசிரியை திருப்தா தியாகிங்கிறவங்க வந்து சக மாணவர்களை விட்டே அடிக்க வச்சாங்க. ஏன்னா அவன் வந்து டேபிள்ஸ் சொல்லலை அந்த பையன் அப்படிங்கிறதுனால, டேபிள்ஸ் அசைன்மெண்ட்டை ஒழுங்கா முடிக்கல அப்படிங்கிறது ஒரு குற்றமா சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனா முழுக்க முழுக்க அவங்க அவர் இஸ்லாமியர் பையங்கிறதுனால தான் தாக்கியிருக்காங்கிறதுக்கான நிறைய ஆதாரங்கள் அந்த வீடியோல இருந்துச்சு.
ம். ம்.
அந்த இஸ்லாமியனை போட்டு அடி அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்கல்ல. இப்ப அதுல என்ன சொல்லியிருக்காங்க அந்த ஆசிரியை திருப்தா தியாகினா, நான் பண்ணது தவறு தான், இருந்தாலும் மாணவர்களை கட்டுப்படுத்த வேண்டியது என்னோட இது, டீச்சரா நான் அதை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இதுல வந்து மத சாயத்தை பூசாதீங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த வீடியோல முழுக்க முழுக்க இஸ்லாமிய பெண்களுக்கு எதிராக கூட பேசின வீடியோக்கள்லாம் இப்ப வெளியாகிட்டு இருக்கு. இதை வச்சு அவங்க மேல வழக்கு பதியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா மாநில அந்த யூபி காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவர் வந்து வேணும்னே அவரை காயப்படுத்தினாங்க அப்படிங்கிற பிரிவுல தான் வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த பிரிவுல போட்டா உடனடியாக அரெஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம பெயிலுமே ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதனால மத வெறுப்பை பரப்புனாங்கங்கிற இதுல வந்து அவங்க மேல வழக்கு போடணும், போட்டு உடனடியாக அரெஸ்ட் பண்ணணுங்கிற கோரிக்கை வந்து அங்க சமூக ஆர்வலர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க முழுவதும் அதே கோரிக்கை தான் வச்சுட்டு இருக்காங்க. அந்த அடிச்ச மாணவனையும் அந்த அடிப்பட்ட மாணவனையும் கட்டி பிடிக்க வச்சுட்டாங்க.
ம்.
ஆசிரியையில முதல்ல மனம் மாறி அந்த பையனை போய் பார்த்துருக்கணும்.
ஆமா.
அவன் வந்து அம்பு தானே, எய்தவங்க இந்த டீச்சர் தானே எரிஞ்சாங்க.
ம். ஆமா, அவங்க அதை பண்ணல. சரி, இந்த மத வெறுப்பு பரவும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம்ல, இப்ப பரவி இருக்கு. எங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்குள்ள கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அங்க நீரஜ் அப்படிங்கிற ஒரு மாணவர் வந்து பிளாக் போர்டில் தன்னோட ஸ்கூல்ல வந்து ஜெய் ஸ்ரீராம்னு எழுதி வச்சிருந்திருக்காரு.
ம்.
அங்க வந்து அந்த கிளாஸுக்கு வந்த ஆசிரியர் ஃபரூக் முகமது வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை எப்படி நீ எழுதுவ, யார் எழுதுனதுன்னு கேட்டு அந்த பையனை கடுமையா தாக்கியிருக்காரு. அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் அவருமே வந்து முகமது ஹஃபீஸ் அவருமே வந்து கடுமையா அந்த மாணவனை தாக்குனதா சொல்லப்படுது. இதுல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த ஆசிரியர் ஃபரூக் முகமதை.
ம்.
இன்னொருத்தர் அந்த தலைமை ஆசிரியர் வந்து இப்ப தலைமறைவா இருக்காரு.
ம்.
இதுவுமே ஒரு விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. ஏன்னா இங்க வந்து உடனடியா கைது நடக்குது ஜம்மு காஷ்மீர்ல, பட் ஆனா யூபியில கைது பண்ணல அப்படிங்கிற மாதிரி அதுவுமே ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. யார் இந்த மாதிரியான தவறுகளை பண்ணாலுமே மாணவர்களை மத ரீதியா அந்த மாதிரி ஒடுக்கணும்னு நினைச்சாலுமே அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
அரசுகள் தான் இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஹரியானால அந்த நூ பகுதியில கலவரம் வெடிச்சுது. விஸ்வ இந்து பரிஷத் வந்து திரும்பியும் ஊர்வலம் நடத்த போறோம் அதே இடத்துல அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு அன்னைக்கே ஷோல சொல்லியிருந்தோம்ல.
ம்.
இன்னைக்கு அதுக்கான ஏற்பாடோட நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஒரு சிலரை வந்து அனுமதியும் பண்ணியிருக்காங்களாம் அந்த நூ பகுதியில. அவங்களாம் விஸ்வ இந்து பரிஷத் அந்த பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்கு வந்து காவல்துறையே பாதுகாப்பு கொடுக்குதுங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பட் காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அது நடக்காது, நாங்க வந்து சில பேரை வந்து வீட்டிலேயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், முக்கியமான தலைவர்களை, 144 தடை போட்டிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஹரியானால.
ம். ம்.
ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி ஹரியானா உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்க வந்து இன்டர்நெட் சேவையை கட் பண்ணிட்டாங்க.
ம்.
அங்க என்ன நடக்குதுங்கிறத வெளியே பெரிய தெரியாத அளவுக்கு பாத்துக்கிறாங்க. ஸோ பிஜேபி அரசாங்கம் விஸ்வ இந்து பரிஷத்துக்கு ஆதரவா போகுதுங்கிறதான் எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு.
ம். அது வெளிப்படையாவே தெரியுது. இது என்ன அவ்வளவு பேர் நடந்து முடிஞ்சு கொல்லப்பட்டிருக்காங்க அங்க. இப்ப அந்த ஊர்வலம் போகணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ஆமா, அந்த ஊர்வலத்தை அதே இடத்துல இருந்து திரும்ப நடத்துவோம்னு சொல்றது
பாதியில விட்டுட்டு போயிட்டாங்களாம். இது என்ன ஒலிம்பிக் ரேஸா முடிச்சே ஆகணுங்கிறதுக்கு?
ஆமா, ஏதோ ஒரு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு விஷயம், இந்து மகாசபையோட தேசிய தலைவர் சக்கரபாணி மகாராஜ் இவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
ம்.
நாடாளுமன்றத்துல வந்து ஒரு விஷயத்தை அறிவிக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன விஷயம்னா, நிலா இருக்குல்ல, இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் அவர் சொல்லல.
ம். மக்களுக்கு நல்லது செய்யணும்
நிலா இருக்குல்ல, நிலா இருக்குல்ல, நிலாவையே இந்து ராஷ்டிரமா அறிவிக்கணுமா.
சொல்லிட்டாலும். ம்.
இந்தியாவை சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப நிலாவையே இந்து ராஷ்டிரமா அறிவிங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம். அப்புறம் அகண்ட பாரதத்தை நிலாவரை கொண்டு போவாங்க அவரு.
ஆமா, அகண்ட யூனிவர்ஸ் எல்லாமே மாத்திட்டு இருக்காங்க.
அகண்ட பாரதம்.
இதுல அதுக்கு தலைநகரா வந்து சிவசக்தி அறிவிக்கணுமா, அந்த பாயிண்ட்டை போய் லேண்ட் ஆச்சுல்ல, அதை அறிவிக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு. இதை நீங்க செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு.
உத்தரவு போட்டிருக்காரு மோடிக்கே.
மோடிக்கே நாடாளுமன்றத்துக்கே நான் உத்தரவு போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
அவர் நாடாளுமன்றத்துக்குள்ள போகணும்ல அதை பத்தி பேசுறதுக்கு.
யாரு மோடியா?
மோடியப்பா,
அதான் இவர் ஏன் போறாரு யோசிச்சுக்கிட்டு மோடியை சொல்றீங்க.
மோடிக்கு தானே ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. அவரு மோடி நாடாளுமன்றத்துல போனா தானே செய்ய முடியாது.
ஆமா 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 ஆமா, இதுக்கு போயிருவாருன்னு நினைக்கிறேன். நீரஜ் சோப்ரா இவர் வந்து ஒலிம்பிக்ல முதல் முறையா இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் வென்ற தடகள வீரரா இருந்தார்ல. இப்ப இன்னொரு சாதனையுமே முதல் முறையா பண்ணியிருக்காரு.
ம்.
ஹங்கேரியில உலக தடகள சாம்பியன்ஷிப் வந்து போட்டி நடந்தது. அதுல ஜாவ்லின் த்ரோல 88.17 மீட்டர் தூரத்துக்கு ஈட்டியை எரிஞ்சு இப்ப தங்கப்பதக்கத்தை வென்றுட்டு இங்க வரப்போறாரு இந்தியாவுக்கு.
ம். ம்.
இதுவுமே முதல் இந்தியர் இவர் தான். இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வாங்குற முதல் இந்தியர் வந்து நீரஜ் சோப்ரா தான்.
சூப்பர்.
இவருமே ஹரியானாவை சேர்ந்தவர் தான். ஹரியானால இருக்கவங்க என்னென்னமோ அங்க சில அமைப்புகள்லாம் பண்ணிட்டு இருக்கு. பட் இவர் ஒரு ஏழை விவசாய குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு பெருமை வாங்கி தந்திருக்காரு இன்னொரு உலக அரங்குல.
ஆமா, அதேதான். எனக்கு இப்படி கொடியாட்டணும் போல இருக்கு.
ஓ, இதுக்குமே வருவாரு அப்படின்றாங்க. வந்து மீட் பண்ண போறாராம். வந்ததுக்கு அப்புறம் வாழ்த்தெல்லாம் சொல்ல வேண்டியதுதான். பார்ப்போம்.
During a family function me
இங்கிட்டு போனா இவன் ஜாப் என்னாச்சுன்னு கேட்பான்.
அங்கிட்டு போனா இவன் பொண்ணு பார்த்தாச்சான்னு கேட்பான். நல்ல நம்ம அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். ஒருத்தவங்களை பத்தி தப்பா பேசுறதும்
அவங்களோடயே நல்லா பழகுறதும் ஒரே ஆளா?
மதுரை மாநாட்டிற்கு பிறகு தேசிய தலைவராக உயர்ந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, கடம்பூர் ராஜு சொல்லியிருக்காரு அப்படின்னு.
அப்ப அதிமுக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் அண்ணன் தான்னு சொல்லுங்க.
முதல் முதல் தவறிலேயே மாட்டிக்கொள்,
அதுவே உன்னை நல்வழிப்படுத்தும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒரு IAS ஆபீசரையே பொதுமக்கள் முன்னாடி மீடியாக்கள் முன்னாடி மிரட்டுற துணியில தான் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு திமுக காரர்.
ம்.
IAS ஆபீசருக்கே இது நம்மளாம் யோசிச்சு பார்த்துக்கோ. இந்த விருது வேற நான் கொடுக்கணும்.
ஆமா. ஆமா. என்ன விருது? இன்னொரு பக்கம் போலீஸே துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. கஞ்சா வேட்டையில வேற ஈடுபடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஆனா கஞ்சா வியாபாரிகள் தான் இங்க வேட்டையா பணத்தை வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க.
கஞ்சா வேட்டையில தான் ஒரு ஓட்டை இருக்கு, அதுவும் இத்தினூண்டு ஓட்டை கிடையாது, நிலா சைஸ்ல ஒரு பெரிய ஓட்டை.
ம். ஆமா.
அதை முதல்ல ஒரு சந்திராயன் அனுப்பி சரி பண்ணணும் முதல்வர்.
ம்.
சரி ஓகே, எதுக்குன்னா இதே கொடுத்துடலாம், அவர் தான் எங்க போனாலும் இப்ப இன்னி கூட சொல்லியிருக்காரு இந்தியாவுக்கே விடியல் தேவைப்படுது அப்படிங்கிறாரு.
ஆ. ஆ. அப்ப இந்தியாக்குள்ள தமிழ்நாடு இருக்கு.
முதல்ல நீங்க
அவரே ஒத்துக்கிறாரு. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் தேவைப்படுதுன்ட்டு.
நம்ம அந்த விடியல் மாடல் இந்தியாவுக்கே தேவைப்படுதுங்கிறாரு.
ஆ.
முதல்ல விடியல் மாடல் அப்படியே விடிஞ்சு விடியாம, விடிஞ்சிருச்சாலும் தெரியல, விடியலையானும் தெரியல, அர்த்த ராத்திரியானும் தெரியல, ஒரு மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு இங்க.
ஆ. ம். ஒரு நள்ளிரவு நேரத்துல இருக்கா? சரி. ஆ.
அதனால விடுகதையா இந்த விடியல் விடை தருவார் யாரோ, சிஎம் தான் தரணும்.
ம். யார்? அவர் தான் தரணும். அதனால விடுகதையா இந்த விடியல் அவார்டு.
அதேதான், அதே மாதிரி போட்டு விட்டுறலாம் விடுகதையா.
ஓகே. ம். <laughs> சரி.
ஓகே, நன்றி, நாளை சந்திப்போம்.
நன்றி.